வரலாற்றின் பக்கங்களை திருப்பினால் நீர் மேலாண்மை என்னும் ஓர் சமுதாய சீர்திருத்தத்தை நாம் படிக்க விரும்பினாலும் பார்க்க விரும்பினாலும் இன்றளவும் உலக பிரசித்தி பெற்று இப்படி ஓர் நீர் மேலாண்மை எப்படி அவர்களால் முடிந்தது, இது கூட சாத்தியமா என்பது போல் நம் விழிகளை நெற்றிக்கு மேல் உயர்த்தி பார்க்க ஆச்சரியத்தை தூண்டும் ஓர் அற்புத சித்திரம்தான் இந்த விஜயநகரத்து நீர் மேலாண்மையின் முக்கியத்துவமும் அவர்கள் அமைத்திருக்கும் வழித்தடங்களும். கற்களை கொண்டு கோட்டை கட்டலாம், கற்களை கொண்டு உலக அதிசயங்களை கட்டி முடிக்கலாம். ஆனால் இவர்கள் கற்களை குடைந்து பாதைகளாக்கி, ஆம், நாம் நடப்பதற்கு மட்டுமல்ல, நீர் நடந்து வருவதற்கும் நடனமிட்டு பயணிப்பதற்கும் இவர்கள் செதுக்கி வைத்திருக்கும் இந்த கல் கால்வாய்களை பார்க்கும்போது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. கற்களை குடைந்து கால்வாய்களாக வரைந்து அதை நீர் குடிப்பதற்கும் குளங்களை நிரப்புவதற்கும் விவசாயம் செய்வதற்கும் கால்நடைகளுக்கு உணவாக கொடுப்பதற்கும் ஏன் கழிவறை வரையில் தண்ணீர் சரிசமமாக பிரிந்து பாய்வதற்கும் என்று அவ்வளவு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து செயல்பட்டு நீர் மேலாண்மையை செயல்படுத்தி இருக்கிறார்கள் விஜயநகர பேரரசர்கள். ஆஹா ஆஹா, இவர்களை பார்க்கும்போது, இந்த கல் கால்வாய்களை பார்க்கும்போது எவ்வளவு வியப்பில் ஆழ்த்துகிறது நம்மை. அப்படி ஓர் அற்புதமான சித்திரங்கள் நிறைந்த ஓர் சித்திரக்கூடம்தான் இந்த விஜயநகர பேரரசு. இதோ எதிரி நாட்டு மன்னர்களால் அடித்து துவைத்து களைந்தெறியப்பட்ட விஜயநகர பேரரசர்களின் மாளிகைகள் இருந்த அடிவாரங்கள். கதவுகள் அமைப்பதற்கு மரங்களை தேடுவோம். கதவுகள் அமைப்பதற்கு அவரவர் வசதிக்கேற்ப ஒவ்வொரு மரங்களை தேர்ந்தெடுப்போம். ஆனால் விஜயநகர பேரரசர்களோ அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் வண்ணமாய் கற்களையே செதுக்கி கதவுகளாக பயன்படுத்தி இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அப்படி ஓர் ஆச்சரியம். இதோ மன்னர் மக்களை சந்திப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கும் ஓர் விசாலமான கூடம். இதன் மீது அமர்ந்தே மன்னர் மக்களை பார்வையிடுகிறார். மக்கள் மன்னரை பார்க்கிறார்கள்.
நீங்கள் கேட்டுக்காந்தீங்களே, இந்தாங்க.
எந்த திருவிழாவானாலும் இந்த மேடையின் மீதே நடத்தப்படுகிறது.
எங்க தர்பார், எங்க தர்பார்? ஓ, இதெல்லாம் வெட்டி உடச்சிக்கிறானுங்க பாருங்க சார். எப்படி சார்? ப்ரோ சார், இதெல்லாம் தான் வெட்டு.
அப்படி ஓர் சித்திர வேலைப்பாடு கொண்ட அற்புத இடம்தான் இந்த விஜயநகர பேரரசு.
அது அவன் எப்படி இருந்திருப்பான் பாருங்க.
அம்பி நகரத்தை காண 1000 கண்கள் வேண்டும்.
அதுதான் சார்.
அம்பி நகரத்திற்கு வந்து போவதற்கே பூர்வ ஜென்ம புண்ணியம் வேண்டும் என்பது போல் இருக்கிறது இவற்றையெல்லாம் பார்த்து ரசிப்பது.
அப்போ அவன் துப்பாக்கி தூக்குனான், அவன் சுட்டா எப்படி இருக்கும் பாருங்க. ம்.
ஏதோ 1000 ஆண்டுகளுக்கு நாமும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக விஜயநகர பேரரசும் ஒன்றாக வாழ்ந்திருப்போமோ என்ற பிராப்தம் இருக்குமோ என்னவோ, அதனால்தான் நம்மாலும் இந்த பகுதிகளை காண முடிகிறது. அப்படி ஓர் அற்புதமான இடம்தான் இந்த அம்பி நகரம். கட்டிடக்கலைக்கும் நீர் மேலாண்மைக்கும் திட்டமிடுதலுக்கும் மக்களை பராமரிப்பதற்கும் மிருகங்களை வழிநடத்துவதற்கும் நீரை செம்மைப்படுத்துவதற்கும் வயல்களை அழகாக்குவதற்கும் கோவில்களை கொண்டாடுவதற்குமாக அமைக்கப்பட்டிருக்கும் நகரம்தான் இந்த விஜயநகரம். அருமை நண்பர்களே, வாருங்கள், பார்த்து மகிழ்வோம், பார்த்து ரசிப்போம்.